மிதுன ராசி அன்பர்களே வணக்கம். அதிசார குரு பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். குரு பகவான் அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை ஐம்பது நாட்களுக்கு கடக ராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் சஞ்சரிக்க உள்ளார். தற்சமயம் மிதுன ராசியினருக்கு ஜென்ம குருவாக இருந்து படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஜென்ம குரு வனவாசம் என்போம். ஆக அவர்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தவர் இந்த ஐம்பது நாட்களுக்கு மன அமைதியை அவர் கொடுக்க போகிறார். மிதுன ராசியினருக்கு ஆறாம் இடமாகிய விருச்சிக ராசியை பார்க்கிறார் ஐந்தாம் பார்வையாக. ஆறாம் இடம் நோய் ஸ்தானம், கடன் ஸ்தானம் என்போம். அந்த இடத்தை பார்க்கும்போது கடன்கள் கட்டுப்படும். எட்டாம் இடமாகிய ஆயுள் ஸ்தானம், ஆரோக்கிய ஸ்தானத்தை மகர ராசியை பார்க்கிறார். பத்தாம் இடமாகிய மீன ராசியை பார்க்கிறார். பண வரவுகள் அதிகரிக்கும். நல்ல கடன்கள், கடன் வாங்க வேண்டியிருந்தால் கூட சுபகாரியத்திற்காக வாங்குகிறீர்கள். பிள்ளைகளின் திருமணத்திற்காகவோ வீடு கட்டுவதற்கோ பிள்ளைகளின் படிப்பிற்காகவோ வாங்க வேண்டியிருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் தாங்கள் லாபம் அடையக்கூடிய நிலவரம் தங்களுக்கு உண்டு. முறைப்படி மிதுன ராசியினருக்கு குரு பகவான் ஏழாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அவர் உரியவர். அவர் நேர்கதியில் சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் உச்சமடையும் காலத்தில் விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். உத்தியோகம் செய்பவர்களுக்கு விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். பெண்கள் கடன் உதவியுடன் சுய தொழில் செய்யலாம். அடுத்து சாலையோர நடைபாதை வியாபாரிகளுக்கு கடன் பெற்று நல்ல தொழிலை ஆரம்பிக்கலாம். பெண்கள் விஷயத்தில் சிலருக்கு எச்சரிக்கை தேவை. மிதுன ராசி ஆண்களுக்கு பெண்கள் விஷயத்தில் எச்சரிக்கை தேவை. சிலருக்கு முன் கோபத்தில் பகைமை உருவாகும். உடல் ஆரோக்கியத்தில் உணவு விஷயத்தில் அக்கறையும் கவனமும் தங்களுக்கு தேவை. சிலருக்கு கைவலி, கால்வலி, மூட்டு வலி வந்து போகலாம். புதிய நபர்களை நம்பி பெரிய முதலீடுகளை தாங்கள் செய்ய வேண்டாம். இளம் வயதினருக்கு உயர்கல்வியில் சேர்வதா சேர வேண்டாமா என்ற மனக்குழப்பம் உண்டாகும். மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதம் உள்ளவர்களுக்கு சுகமும் சந்தோஷமும் நிறைந்த காலம். திறமை மற்றும் கௌரவத்தோடு செயல்பட்டு காரியங்களை சாதிப்பீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் நிலவிய குழப்பங்கள் அகலும். நோய் நொடிகள் விலகும்.
சொல்வாக்கு செல்வாக்கு ஓங்கும். தம்பதிகளிடம் நெருக்கம் கூடும். பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவர். எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். திருவாதிரை நட்சத்திரம் மனக்கவலைகள் அகலும். மன அழுத்தம் குறையும். தடை தாமதங்கள் குறையும். அடுத்த அடி தைரியமாக எடுத்து வைப்பீர்கள். கடந்த காலங்களில் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் தங்களுக்கு படிப்படியாக படிப்படியாக குறையும். தன வரவில் நிலவிய தடை தாமதங்கள் விலகும். புதுவிதமான பண வரவுகள் வரலாம். பங்கு சந்தை, பூர்வீக சொத்து சம்பந்தமான விற்பனையில் அதிக ஆதாயம் தங்களுக்கு உண்டாகும். திருமண முயற்சி பலன் தரும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருந்து உடல் நலனை பேணி பாதுகாப்பீர். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று நட்சத்திரம் உள்ளவர்களுக்கு தொட்டது துலங்கும். காரியங்கள் வெற்றி பெறும். மனம் மகிழும் படியான சம்பவங்கள் நடைபெறும். பொன்னும் பொருளும் சேரும். கொடுக்கல் வாங்கலில் நாணயத்தை காப்பாற்றுவீர்கள். கண் கோளாறு சீராகும். தாங்கள் கால பைரவரை அவசியம் தாங்கள் வழிபட வேண்டும். ஆக மொத்தம் மிதுன ராசினருக்கு ஜென்ம குருவுக்கு இரண்டாம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் அமர்ந்த குரு பகவான் நன்மைகளையே செய்வார். கோயிலுக்கு சென்றால் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள், பாபாவை வழிபடுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் விலகும், நன்மைகள் அதிகம் அதிகரிக்கும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.